கத்தாருக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மோதலும் கத்தாரிய பிரதமருடைய கருத்துக்களும் ஹமாஸினுடைய பதிலடிகளும். தற்போது காசாவின் களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் ஆயுத பரிமாற்றங்களை மேற்கொண்டு வருகின்றார்களா? தற்போதைய ஒப்பந்த காலப்பகுதியை பயன்படுத்தி ஆயுத பரிமாற்றங்களையும் ஆயுத உற்பத்திகளையும் அடுத்த கட்ட தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்களா? சூடானிலே தற்போது என்ன நடக்கின்றது? சூடானிய உள்நாட்டு போரிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் ஐக்கிய அரபு அமீரகமும் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்துகின்றன? இந்த உள்நாட்டு போரிலே எவ்வாறான இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன? காசாவிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளை விட சூடானில் அதிகளவான இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா? மேலும் சூடானிலே ஈரான் எவ்வாறு களமிறங்கியுள்ளது? சூடானில் ஈரானினுடைய காய் நகர்த்தல்கள் எவ்வாறு அமைந்துள்ளன? ஆப்பிரிக்க நாடான சூடானிலே தற்போது என்ன நடக்கின்றது என்பது பற்றிய செய்திகளை பதிவிடுமாறு பல நண்பர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருந்தீர்கள். மேலும் சூடானிலே நடைபெறும் இனப்படுகொலை தாக்குதல்கள் தொடர்பான புகைப்படங்களையும் காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலிலே தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகின்றேன். தற்போது சூடானிலே தொடர்ச்சியான மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. அதிகளவான சூடானிய மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு வருகின்றார்கள். காசாவிலே பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதை போன்று சூடானிலே அதிகளவான சூடானிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். காசாவில் அல் அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே சூடானினுடைய உள்நாட்டு போர் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் திகதியே சூடானில் இந்த உள்நாட்டு போர் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது சூடானினுடைய உள்நாட்டு போரானது இரண்டரை வருடங்களை கடந்துவிட்டது. இந்த இரண்டரை வருட சூடானிய உள்நாட்டு போரில் ஒன்றரை லட்சம் சூடானிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடானிய மக்களில் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான சிறுவர்களும் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான பெண்களுமே உள்ளடங்குகின்றார்கள். மேலும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் காணாமல் போயுள்ளார்கள். அதே போன்று உணவில்லாமல் பட்டினியினால் ஐந்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான சூடானிய குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். முற்றுகைகளின் விளைவாகவும் தாக்குதல்களின் விளைவாகவும் உணவுப் பொருட்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப் பெறாமலும் மனிதாபிமான உதவிகள் வழங்கப்படாமலும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான சூடானிய குழந்தைகள் ஊட்டச்சத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த பட்டினியினால் மாத்திரம் ஐயாயிரத்திற்கும் அதிகமான சூடானிய குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இந்த இரண்டரை வருடங்களுக்குள் எண்பத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் அகதிகளாக மாறியுள்ளார்கள். வீடுகளை இழந்து, சொத்துக்களை இழந்து, இருப்பிடங்களை இழந்து முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் அகதிகளாக கூடாரங்களில் தங்கியுள்ளார்கள். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் காசாவிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை விட, காசாவிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பேரழிவை விட பல மடங்கு பேரழிவு சூடானிலே தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
காசாவிலே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுடைய எண்ணிக்கைகளை விட மூன்று மடங்கிற்கும் அதிகமான சூடானிய மக்கள் இந்த இரண்டரை வருடங்களுக்குள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். உண்மையில் சூடானிய இனப்படுகொலையானது மிகவும் கொடூரமான இனப்படுகொலையாகவே அமைந்துள்ளது. அத்தோடு சூடானினுடைய இரண்டரை வருட உள்நாட்டு போர் தொடர்பாக முழுமையான தகவல்களை பதிவிடுவதற்கு இந்த காணொளி போதாது. இந்த இரண்டரை வருடங்களுக்குள் சூடானுக்குள்ளே பல காய் நகர்த்தல்களும் வேலை திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உள்நாட்டு அரசியலிலும் பல்வேறு விதமான மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் சூடானினுடைய உள்நாட்டு போரிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது, அமெரிக்கா எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது, அடிமை அரபு நாடுகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றார்கள், அதிலும் குறிப்பாக அடிமை ஐக்கிய அரபு அமீரகம் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதனை நாங்கள் முழுமையாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தற்போது நான் இவற்றை சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். சூடானினுடைய அரச இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையிலான போராகவே இந்த உள்நாட்டு போர் உருவெடுத்தது. சூடானிய அரச இராணுவத்தினுடைய தலைவராக அப்துல் ஃபதா புர்ஹான் செயற்படுகின்றார். அதே போன்று துணை இராணுவத்தினுடைய தலைவராக முகமது ஹம்தான் டாக்லோ செயற்படுகின்றார். இந்த இரண்டு இராணுவ படைகளுக்கும் இடையிலான மோதலாகவே சூடானிய உள்நாட்டு போர் உருவெடுத்தது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் சூடானிய அரசாங்கத்தினை பலவீனமான அரசாங்கமாக மாற்றுவதற்காகவும் சூடானிய அரசாங்கத்தினை அடிமை அரசாங்கமாக மாற்றுவதற்காகவும் சூடானிய அரசாங்கத்தினை முழுமையாக கைப்பற்றி சூடானை ஆப்ரஹாம் உடன்படிக்கையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் சூடான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகவும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக சூடான் தொடர்ச்சியாக செயற்படக்கூடாது என்பதற்காகவும் பிராந்தியத்திலே சூடான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக செயற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவுமே சூடானினுடைய உள்நாட்டு போர் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு பிறகு சூடானிய அரசாங்கம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான அனைத்து விதமான தொடர்புகளையும் துண்டித்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை என்றும் அறிவித்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான எந்தவிதமான உடன்படிக்கைகளை மேற்கொள்ளப் போவதில்லை என்பதிலும் சூடானிய அரசாங்கம் உறுதியாகவே இருந்தது. மேலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எகிப்தினுடைய ஆட்சியை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உதவியோடு சிசி கைப்பற்றியதற்கு பின்பு சூடானிலும் ஆட்சி மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கான தேவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய சூடானிய அரசாங்கத்தையும் முழுமையாக மாற்ற வேண்டும் என்கின்ற தேவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அதிகமாகவே இருந்தது. அதே போன்று சூடானிய அரசாங்கத்தினை ஆப்ரஹாம் உடன்படிக்கையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் சூடானிய அரசாங்கத்தினை மாற்றி அடிமை அரசாங்கமாக மாற்ற வேண்டும் என்கின்ற தேவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்காவுக்கும் அடிமை அரபுகளுக்கும் இருந்தது. எனவே இந்த காரணத்திற்காகவே சூடானினுடைய உள்நாட்டு போரானது ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது சூடானிய அரசாங்கத்தினை கைப்பற்றுவதற்காகவும் சூடானிய அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதற்காகவும் சூடானிலே அடிமை அரசாங்கத்தினை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஐக்கிய அரபு அமீரகமும் சூடானிலே உள்நாட்டு போரை ஏற்படுத்துவதற்காக சூடானினுடைய துணை இராணுவத்தினை பயன்படுத்திக் கொண்டார்கள். முகமது ஹம்தானுக்கு கீழால் இயங்கக்கூடிய சூடானினுடைய துணை இராணுவமாக ஆர் எஸ் எஃப் படைகளே செயற்படுகின்றன.
சூடானினுடைய துணை இராணுவத்தினை ஆர் எஸ் எஃப் படைகள் என்று அழைப்பார்கள். எனவே சூடானிய அரசாங்கத்தினை வீழ்த்துவதற்காகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் ஐக்கிய அரபு அமீரகமும் சூடானினுடைய துணை இராணுவமான ஆர் எஸ் எஃப் படைகளை பயன்படுத்திக் கொண்டது. அதே நேரம் சூடானினுடைய உள்நாட்டு போரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் நேரடியாக களமிறங்கவில்லை. அவர்களுடைய மூத்த அடிமையான ஜியோனிஸ் அரபு நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தை பயன்படுத்தியே அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சூடானுக்குள்ளே அனைத்து காய் நகர்த்தல்களையும் மோதல்களையும் விரிவுபடுத்தினார்கள். சூடானிய உள்நாட்டு போரில் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ப்ராக்சியாக ஐக்கிய அரபு அமீரகம் செயற்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ப்ராக்சி படையாக சூடானிய துணை இராணுவமான ஆர் எஸ் எஃப் படைகள் செயற்பட்டன. எனவே இதற்கமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய முழுமையான ஆதரவை பெற்றுக்கொண்ட சூடானிய துணை இராணுவமான ஆர் எஸ் எஃப் படைகள் சூடானினுடைய தலைநகரான கார்ட்டூம் பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். மேலும் சூடானினுடைய தலைநகரத்தையும் முழுமையாக கைப்பற்றிக் கொண்டார்கள். இதன்போது ஆயிரக்கணக்கான சூடானிய மக்களை அவர்கள் கொன்று குவித்தார்கள். சூடானிய தலைநகர் கைப்பற்றப்பட்டதும் அதிகளவான சூடானிய மக்கள் தப்பியோடுவதற்கு முயற்சி செய்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பிடிபட்ட அனைத்து சூடானிய மக்களையும் ஈவிரக்கமின்றி இந்த ஆர் எஸ் எஃப் படைகள் படுகொலை செய்தன. அத்தோடு இந்த ஆர் எஸ் எஃப் படைகளுக்கு தேவையான அனைத்து விதமான நிதி உதவிகளையும் ஐக்கிய அரபு அமீரகமே வழங்கியது. மேலும் ஆர் எஸ் எஃப் படைகளுக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடமிருந்தும் இன்னும் ஏனைய நாடுகளிடமிருந்தும் பெற்றுக்கொண்டு ஐக்கிய அரபு அமீரகம் ஆர் எஸ் எஃப் படைகளுக்கு வழங்கியது. இதற்காக பல பில்லியன் டாலர்களையும் ஐக்கிய அரபு அமீரகம் செலவழித்தது. அத்தோடு யமனுக்குள்ளே உள்நாட்டு போர் நடைபெறும் சந்தர்ப்பத்தில் சூடானினுடைய அரசாங்கம் யமன் ஹவுதிகளுக்கு ஆதரவாக செயற்படவில்லை. யமனினுடைய உள்நாட்டு போரின் போது சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்குமே சூடானிய அரசாங்கம் ஆதரவாக செயற்பட்டது. சூடானினுடைய அரச இராணுவமும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஆதரவாகவே செயற்பட்டது. அதே போன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான முருகல் நிலைகள் அதிகரித்த வேளையில் சூடானிய அரசாங்கம் சவுதி அரேபியாவுக்கே முழுமையான ஆதரவை வழங்கியது. மேலும் ஈரானுடனான அனைத்து தொடர்புகளையும் சூடானிய அரசாங்கம் முழுமையாக துண்டித்துக் கொள்வதாகவும் அறிவித்தது. இருப்பினும் இந்த துரோக செயல்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு மன்னித்துவிட்டு சூடானிய அரசாங்கத்தினை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சூடானிய அரசாங்கத்திற்கு உதவிகளை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் சூடானிய உள்நாட்டு போரிலே ஈரான் நேரடியாக களமிறங்கியது. யமன் ஹவுதிகளுக்கு எதிராக சூடானிய அரசாங்கம் செயற்பட்டிருந்தாலும் யமன் ஹவுதிகளும் சூடானிய அரசாங்கத்தினை பலப்படுத்துவதற்காக ஈரானோடு ஒன்றிணைந்து வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே சூடானிய அரசாங்கம் செய்த துரோக செயல்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு மன்னித்துவிட்டு ஈரான் சூடானிய உள்நாட்டு போரிலே நேரடியாக களமிறங்கியது. மேலும் சூடானினுடைய உள்நாட்டு போரிலே ஈரான் நேரடியாக களமிறங்கியது ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய தலையீடியாகவும் மாறியது. ஏனென்றால் ஈரான் சூடானிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக களமிறங்கி சூடானிய அரச இராணுவத்தினை பலப்படுத்துவதற்காக அனைத்தையும் மேற்கொண்டது. I R G C குதுஸ் படையினுடைய தளபதிகளும் தலைமை அதிகாரிகளும் சூடானுக்குள்ளே களமிறங்கி சூடானிய அரசு இராணுவத்தினை பலப்படுத்துவதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டார்கள். மேலும் இரண்டு மிக முக்கியமான படைப்பிரிவுகளையும் அவர்கள் உருவாக்கினார்கள். அது மட்டுமல்லாமல் சூடானிய அரசு இராணுவத்திற்கு தேவையான இராணுவ தளங்களையும் ஈரான் அமைத்துக் கொடுத்தது. அதிகளவான சுரங்கப்பாதைகளையும் ஈரான் சூடானிய அரசு இராணுவத்திற்காக அமைத்துக் கொடுத்தது. அத்தோடு சூடானிய அரசு இராணுவத்திற்கு தேவையான வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஆயுதங்களையும் ஈரான் முழுமையாக சூடானிலே களமிறக்கியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் ஐக்கிய அரபு அமீரகத்தினதும் முழுமையான ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஃப் படைகளை முழுமையாக அளிக்க வேண்டும் என்பதற்காகவும் சூடானிய மக்களை இனப்படுகொலைகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவுமே ஈரான் முழுமையாக களமிறங்கி இந்த அனைத்து உதவிகளையும் மேற்கொண்டிருந்தது. ஈரான் களமிறங்கியதை தொடர்ந்து ரஷ்யாவும் துருக்கியும் சூடானிய அரசு இராணுவத்திற்கு தேவையான உதவிகளையும் வழங்குவதற்கு தயாரானார்கள். இருப்பினும் அதிகளவான உதவிகளையும் அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் ஈரானிய I R G C குதுஸ் படையினரே சூடானிய அரசு இராணுவத்தோடு ஒன்றிணைந்து மேற்கொண்டிருந்தார்கள். இவ்வாறு ஈரான் சூடானிய உள்நாட்டுப் போரில் நேரடியாக களமிறங்கி சூடானிய மக்களை பாதுகாப்பதற்காகவும் சூடானிய அரசு இராணுவத்தினை பாதுகாப்பதற்காகவும் பலப்படுத்துவதற்காகவும் வேலை திட்டங்களை மேற்கொண்டதனால் சூடானிய அரசு இராணுவத்தினுடைய பலம் அதிகரிக்கப்பட்டது. இதன் விளைவாக இந்த வருடம் மார்ச் மாதம் சூடானினுடைய அரச இராணுவம் சூடானிய தலைநகரான கார்ட்டூம் பிரதேசத்தை முழுமையாக மீட்டுக் கொண்டது. இரண்டு வருட உள்நாட்டுப் போரிலே சூடானினுடைய தலைநகரத்தை சூடானிய அரசு இராணுவம் மீட்டெடுத்தது இந்த உள்நாட்டுப் போரினுடைய மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் அமைந்திருந்தது. இவ்வாறு சூடானிய அரச இராணுவம் தலைநகரான கார்ட்டூம் பிரதேசத்தை முழுமையாக மீட்டெடுத்ததை தொடர்ந்து சூடானினுடைய தெற்கு பிரதேசத்தை நோக்கி நகர்ந்தார்கள். இதற்கமைவாக சூடானிய போரினுடைய வரைபடம் இவ்வாறு அமைந்திருந்தது. அதாவது குறித்த வரைபடத்திலே சிவப்பு நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் சூடானிய அரசு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய பிரதேசங்களாகும். மஞ்சள் நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் ஆர் எஸ் எஃப் படைகளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய பிரதேசங்களாகும். அத்தோடு சூடானினுடைய தலைநகரத்தை சூடானிய அரசு இராணுவம் முழுமையாக மீட்டெடுத்ததை தொடர்ந்து ஆர் எஸ் எஃப் படைகளை பலப்படுத்துவதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் ஐக்கிய அரபு அமீரகம் மேற்கொண்டது. கொலம்பியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கூலிப்படைகளையும் சூடானில் களமிறக்கியது. மேலும் ஏனைய நாடுகளில் இருக்கக்கூடிய கூலிப்படைகளையும் சூடானில் களமிறக்கி ஆர் எஸ் எஃப் படைகளோடு ஒன்றிணைத்தது. இதற்காக பல மில்லியன் டாலர்களையும் ஐக்கிய அரபு அமீரகம் முதலீடு செய்தது. மேலும் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரையில் ஆர் எஸ் எஃப் படைகளை பலப்படுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஐக்கிய அரபு அமீரகம் மும்முரமாக மேற்கொண்டது. இப்படியான நிலைமையிலேயே கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தென்மேற்கு சூடானிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரதேசமான எல்ஃபசீர் பிரதேசத்திலே ஆர் எஸ் எஃப் படைகள் தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். அனைத்து கூலிப்படைகளையும் களமிறக்கி உச்சக்கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்ததனால் குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய சூடானிய அரசு இராணுவத்தினால் இதனை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதைத் தொடர்ந்து எல்ஃபசர் பிரதேசத்திலிருந்து சூடானிய அரசு இராணுவம் பின்வாங்கியது. மேலும் ஆர் எஸ் எஃப் படைகள் முழுமையாக குறித்த பிரதேசத்தில் களமிறக்கப்பட்டு உச்ச தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சூடானிய பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். தப்பியோடக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து இந்த படைகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் என அனைவரையும் இவர்கள் இனப்படுகொலை செய்தார்கள்.
இவை தொடர்பான காணொலிகளை டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். கடந்த நான்கு நாட்களுக்குள் மாத்திரம் ஆறாயிரத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பகுதியிலிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான சூடானிய மக்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். எனவே தற்போது குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. அதே நேரம் எல்ஃபசர் பிரதேசத்தினை முழுமையாக மீட்டெடுப்பதற்காக சூடானிய அரசு இராணுவமும் தயாராகி வருகின்றது. ஈரானும் சூடானிய அரசு இராணுவத்திற்கு தேவையான எல்லாவிதமான ஆயுதங்களையும் தொடர்ச்சியாக களமிறக்கி வருகின்றது. அத்தோடு இனி வரக்கூடிய நாட்களில் சூடானிய போர் தொடர்பான தகவல்களையும் காணொலிகளில் பகிர்ந்து கொள்கின்றேன். மேலும் குறித்த போர் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கள். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. நேற்று மாலையும் காசா சிட்டியினுடைய மத்திய மற்றும் மேற்கு பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அதே போன்று கான்யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடுகளையும் முழுமையாக தரைமட்டமாக்கி வருகின்றது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கட்டுப்படுத்தக்கூடிய பிரதேசங்களை முழுமையாக தரைமட்டமாக்கி வருகின்றது. அதே போன்று நேற்றிரவு மஞ்சள் நிற எல்லை பிரதேசத்திலே பதினைந்து பலஸ்தீனியர்கள் நிலை கொண்டுள்ளார்கள். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இவர்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டு பதினைந்து பலஸ்தீனியர்களையும் படுகொலை செய்துள்ளது. மேலும் இவ்வாறு மஞ்சள் எல்லை பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடியவர்கள் பலஸ்தீனிய போராளிகள் என்றும் இதனாலேயே நாங்கள் தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை முழுமையாக அழித்தோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. இப்படியான நிலைமையிலேயே நேற்றிரவு கத்தாரினுடைய பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல் தானி வெளியுறவு கவுன்சில் கூட்டத்திலே இவ்வாறு தெரிவித்தார். நேற்று காசாவின் ரஃபா பிரதேசத்திலே நடைபெற்ற தாக்குதல் இஸ்ரேலிய வீரர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாகும். ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேலிய வீரர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது பலஸ்தீனிய போராளிகளுடைய அத்துமீறலாகும். இந்த சம்பவம் உண்மையில் ஏமாற்றத்தை வழங்குகின்றது. மேலும் ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய வீரர் கொல்லப்பட்டதனாலேயே இதற்கு பதிலடி வழங்கும் முகமாகவே இஸ்ரேல் தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. ஒப்பந்தத்தினை மீறியதற்கு பதிலடியாகவே இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அமைந்திருந்தன. அத்தோடு நாங்கள் இரு தரப்பினரோடும் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றோம். அமெரிக்காவினுடைய ஒப்பந்தம் உறுதியாகவே இருக்கின்றது. சர்வதேச படைகள் காசாவில் களமிறக்கப்பட்டதற்கு பின்பு இஸ்ரேலிய இராணுவத்தினை காசாவிலிருந்து வெளியேற்றுவது தொடர்பாக நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வோம் என கத்தாரினுடைய பிரதமர் குறித்த சபையில் தெரிவித்தார். கத்தாரிய பிரதமரின் இந்த கருத்துக்களை தொடர்ந்து ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஹசேம் காசிம் அவர்கள் டெலிகிராம் சேனலில் இவ்வாறு தெரிவித்தார். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வரக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை யாராலும் நியாயப்படுத்த முடியாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பதிலடி தாக்குதல்கள் என்று குறிப்பிடுவது இனப்படுகொலைகளை நியாயப்படுத்தக்கூடிய செயலாகும். இந்த தாக்குதலிலே இஸ்ரேல் நூறுக்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்துள்ளது. இதிலே அதிகளவான பெண்களும் குழந்தைகளுமே இருக்கின்றார்கள். ரஃபா பிரதேசத்தில் ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டதற்காகவே இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது என்று கூறுவது இனப்படுகொலை தாக்குதல்களை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலேயே அமைந்துள்ளது. ஒரு பொழுதும் நாங்கள் இவற்றை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய இந்த இனப்படுகொலை தாக்குதல்களை எவ்வாறு இவர்களால் நியாயப்படுத்த முடியும் என ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஹசேம் காசிம் அவர்கள் கத்தாரிய பிரதமருக்கான பதிலடிகளை வழங்கியிருந்தார். உண்மையில் கத்தாரிய பிரதமர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அருவருப்பானதாகும். பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலைகளை நியாயப்படுத்தக்கூடிய கருத்துக்களை வெளியிட்டிருப்பது அருவருப்பானதாகும். அது மட்டுமல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட ஒப்பந்தத்திற்கமைவாக ஹமாஸினுடைய ஆயுதங்களை கீழே வைப்பதற்காகவும் ஹமாஸை முழுமையாக நிராயுதபாணி ஆக்குவதற்காகவும் ஹமாஸினுடைய இராணுவ பிரிவை முழுமையாக கலைப்பதற்காகவும் கத்தாரானது ஹமாஸுக்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி வருகின்றது. அல் ஜசீரா ஊடகம் இவை தொடர்பான எந்த தகவல்களையும் வெளியிடுவதில்லை. கத்தாரி அரசாங்கத்திற்கு எதிரான எந்த தகவல்களையும் அல் ஜசீரா ஊடகம் வெளியிடாது. மேலும் களத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் கத்தாரி அரசாங்கம் ஹமாஸுக்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி வருகின்றது என்பதனை உறுதிப்படுத்துகின்றன. இரண்டாம் கட்ட ஒப்பந்தத்தினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி ஹமாஸ் நிராயுதபாணியாக்கப்பட்டால், ஹமாஸ் அதனுடைய இராணுவ பிரிவை முழுமையாக கீழே வைத்தால், ஹமாஸ் அதனுடைய இராணுவ பிரிவை முழுமையாக கலைத்தால் இருநாட்டு தீர்வை ஏற்படுத்த முடியும் என கத்தாரி அரசாங்கம், கத்தாரி அடிமை தலைவர்கள் ஹமாஸுக்கு உச்ச அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். அடிமை துரோகி அர்துகானுடன் ஒன்றிணைந்தே கத்தாரி அரசாங்கமும் இந்த உச்ச அழுத்தங்களை ஹமாஸுக்கு வழங்கி வருகின்றது. இதனால் தற்போது ஹமாஸுக்கும் கத்தாருக்கும் இடையிலான முருகல் நிலைகள் உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதுடனேயே ஹமாஸினுடைய தலைவர்கள் கத்தாரை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். அவ்வாறு கத்தாரை விட்டு ஹமாஸ் தரப்பினர் வெளியேறி இருந்தால் தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திட்டமும் கைச்சாத்திடப்பட்டிருக்காது. உச்ச அழுத்தங்களுக்கு அடிபணிய வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்காது. அத்தோடு காசாவிலே சர்வதேச படைகள் களமிறக்கப்பட்டதற்கு பின்பு இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறிவிடும் என கத்தாரிய பிரதமர் குறிப்பிட்டிருப்பது மாயையாகும். ஒரு பொழுதும் சர்வதேச படைகள் களமிறக்கப்பட்டதற்கு பின்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேறாது. இவர்கள் காசாவிலே சர்வதேச படைகளை களமிறக்குவது ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டு பிரதேசங்களை முழுமையாக கைப்பற்றுவதற்காகும். ஹமாஸை நிராயுத பாணியாக்குவதற்காகவே இந்த சர்வதேச படைகள் களமிறக்கப்பட போகின்றன. அது மட்டுமல்லாமல் சர்வதேச படைகள் எல்லை பிரதேசத்தில் மாத்திரமே நிலை கொண்டிருக்க வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது காசாவிற்குள்ளே சர்வதேச படைகளை களமிறக்குவதற்காகவே இவர்கள் காய்களை நகர்த்துகின்றார்கள். இந்த அடிமை அரபுகளும் ஆக்கிரமிப்பாளர்களும் துரோகிகளும் ஒன்றிணைந்து ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை தற்போது அவர்களுக்கு தேவையான விதத்தில் மாற்றி அமைத்துள்ளார்கள். அடுத்து தற்போதைய முதலாம் கட்ட காலப்பகுதியை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் ஹமாஸ் பல காய் நகர்த்தல்களையும் தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ஹமாஸ் தரப்பினர் தற்போது அவசர அவசரமாக ஆயுத பரிமாற்றங்களை மேற்கொண்டு வருவதாகவும் தேவையான அதிகளவான ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தி வைத்து வருவதாகவும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகளை மறுசீரமைத்து வருவதாகவும் வெற்றிடங்களை முழுமையாக நிரப்பி வருவதாகவும் அடுத்த கட்ட தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் தான் இறந்த கைதிகளுடைய உடல்களை வழங்குவதற்கும் ஹமாஸ் தரப்பினர் தாமதப்படுத்தி வருகின்றார்கள்.
ஏனென்றால் இறந்த கைதிகளுடைய உடல்கள் அனைத்தையும் ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக விடுவித்ததற்கு பின்பு டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். இதன்போது ஹமாஸை நிராயுத பாணியாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகளையும் வேலை திட்டங்களையும் ஆரம்பிப்பார்கள். எனவே இதற்கு முன்பு காசாவிற்குள்ளே போருக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தக்கூடிய வேலை திட்டங்களையும் ஆயுத பரிமாற்றங்களையும் பலஸ்தீனிய போராளிகள் வேகமாகவும் விவேகமாகவும் மேற்கொண்டு வருகின்றார்கள் என களத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இந்த காலப்பகுதியை ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான